ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கு ஒரு புதிய வீடியோ உங்களை சந்திக்கிறேன். என்னென்னா என்னோட டே அண்ட் my vlog தான் பார்க்க போகிறோம். அதோட புதிய ரெசிபி ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ மூலமாக ஸ்கிப் பண்ண பாருங்கள், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து திங்கட்கிழமையான எடுத்தது. அந்த திங்கட்கிழமை ஸ்கூல் லீவுன்றதால வீட்டு வேலை கொஞ்சம் இருந்துச்சு, அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா அன்றைக்கி வீட்டு வேலைன்னா இந்த ஒட்டடை தொடச்சியது, க்ளீன் பண்ணது, அன்னப்படிகளில். இப்போ பிள்ளைகளுக்கு ச டைமுக்கு எடுத்துட்டு அவங்களும் ஒவ்வொரு வேலையை பாரம் எடுத்துருவாங்க, நான் செஞ்சு தரேன்ட்டு. ஒருத்தருக்கு முத்தம் அப்படின்னு கொத்தல்ல கொடுத்துட்டா புல்லுகள் இருந்ததால் அதை செஞ்சிட்டாங்க. இப்போ எனக்கும் வேலையும் லேசாக இருந்துச்சு. அப்போ அன்றைய நாள் பகலுக்கு என்ன சாப்பாடு சமைச்ச மண்ண அது எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ ரெண்டு நாள் வந்து தொடர்ந்து மழை பெஞ்சதால் அந்த வெள்ளிக்கிழமை வந்து வெயில் விழுந்துச்சு. அப்போ அந்த வெயில் டைமுக்கும் எல்லா வேலையும் செஞ்சுக்குவோம், உடுப்புகள் காய போடணும், அப்படித்தான் எல்லோரும். அப்போ அன்றைக்கி வீட்டையும் க்ளீன் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ வீடு துடைக்கிறது வந்து லேசி, அதை க்ளீன் பண்ண போனால் தான் வேலை கொஞ்சம் கூட டைம் போகிறேன். இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி நான் அப்படி தொடச்செல்லாம் செஞ்ச பிறகு எல்லாம் கூட்டி எடுத்துடணும். எல்லாம் கூட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ வெளியில் போய்ட்டு முத்தத்தை பார்த்து முத்தம் நல்லா கொத்தி வச்சு இந்த புல்லெல்லாம் நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. பாப்போம் இது எத்தனை நாளைக்குன்று. இந்த மழை பெய்யறதுல டக் டக்குன்னு அவசரமாக புல் வளர்ந்துடும். இப்போ நான் துணிகளும் இருந்துச்சு கழுவினதுகள், அதையும் காய போட்டுட்டேன். வெயில் விழுந்ததால் எல்லாம் காய போட்டு இப்போ நான் எல்லாருக்கும் கொஞ்சம் களைப்பாக இருந்துச்சு. அப்போ ட்ரிங்க்ஸ் ஊற்றுவோம்ட்டு போனேன் கிச்சனுக்கு. ட்ரிங்க்ஸ் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு எலுமிச்சை இருந்துச்சு, அதைத்தான் இது ஊற்ற எடுக்க போகிறேன். இப்போ கட் பண்ணி ஒரு ஜக்குன்றுக்குள்ளே இன்னும் இப்படி நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த எலுமிச்சை ட்ரிங்க்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து இந்த மிளகு பெப்பர் பவுடர் போட்டு அதை குடிக்கிற லவக்கா வண்டி வேறையாக ஊற்றிட்டேன். மற்றவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் கசகசான்னு அப்படி போட்டு ஊற்றி எடுத்துன்னு சீனி அதோட ஐஸ் கியூப் இருந்துச்சு போட்டு எல்லாம் ஊற்றி எடுத்த போது இதெல்லாம் குடிக்கிறதுக்கு போனேன். ஏன்னா இப்படி இந்த டைமுகளில் இந்த வெயில் டைமில் இப்படி எலுமிச்சை சாறு போட்டு ஒரு ட்ரிங்க்ஸ் குடிச்சிப்பாங்க, நல்லா எனர்ஜி ஆகிக்கும். புதுசாக பார்க்குற மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பகல் சாப்பாட்டுக்கு நான் வந்து இந்த ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு சிக்கன் எடுத்துட்டேன். சிக்கனை நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு சட்டியில் போட்டு அதோட மிளகு மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா பொரிக்கிறதுக்காக நான் இப்படி வேக வச்சு தான் எடுத்து செய்வேன். இன்றைக்கி இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து சிக்கனோட வந்து இந்த சோயா அது போட்டு தான் செய்ய போகிறேன். எப்படின்னு பாருங்கள். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணா உங்களுக்கும் அவசரமாக இது செஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இதை அவிச்செடுத்த பிறகு தண்ணியை வந்து நான் ரைஸ் குக்கரில் அரிசி போட்டு இந்த அரிசியோடு சேர்த்துட்டேன். இது போதாப்பா இதுக்கு இன்னும் தண்ணி ஊற்றி நான் அதுக்கு உப்பு அதோட பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டு வேக வச்சுட்டேன். உங்களுக்கு சம்பா கீரி சம்பா எதுண்டாலும் செஞ்சு எடுத்துக்கலும். இந்த கோழி அவிச்ச தண்ணி ஊற்றி இந்த சோறு வேக வச்சு எடுத்தால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதோட வந்து சோயா ஒரு பேக்கெட் வாங்கிட்டு அதை தான் இது சுடு தண்ணி ஊற்றி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சிடணும். ஊறின பிறகு நீங்கள் ஆறின பிறகு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இப்படி கையால் புழிஞ்சு விட்டு ரெண்டு தண்ணி மட்டும் கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதோடய வந்து சிக்கனை வந்து நான் பொரிய போட்டுட்டேன். இது நீங்கள் என்னப்படி பொரிஞ்ச பிறகு நீங்கள் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கணும் கையால். ரெண்டு சைடையும் இப்படி திருப்பி போட்டு பொரிய விட்டுருங்க. ஒரு அவசரமாக இது பொரிஞ்சிடும் ஒரு பத்து நிமிஷத்தில் மட்டும். அது பொரிஞ்ச பிறகு நான் வந்து எடுத்து வச்சுட்டு இந்த சோறு நம்ம வேகலை. இப்போ இதுக்காக வந்து இந்த ரைஸுக்கு வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக இந்த கூனி சம்பல் செய்ய போகிறேன். அந்த பொரிச்ச எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் ஊற்றுண்டு அதோடய வந்து இந்த கூனி ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டுக்கோங்க, உங்களோட தேவைக்கேற்ப போட்டு அது பொரிஞ்ச பிறகு ஃப்ளேமை ஆஃப் ஆக்கிடுங்க. ஆஃப் ஆக்கின பிறகு இதோட நீங்கள் கட்டத்தூள் சேர்த்துக்கணும். உங்களோட காரத்துக்கேற்ப கட்டத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பிறகு நல்லா எப்படி கலந்து விட்டுக்கணும், இல்லாட்டி தீய பாக்கும் கைகளுக்கு. அதோடய வந்து நான் சோயா சோஸும் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஊற்றிட்டேன். உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கலும் முன்னப்படி, இல்லாண்டா பிரச்சனை இல்லை. ஊற்றி எல்லாம் முன்னப்படி நல்லா கலந்து விட்டுக்கணும். இதோடைய வந்து டொமேட்டோ சோஸ் இருந்தால் உங்கள்கிட்ட ஒரு மூணு பேக்கெட் இருந்தால் பரவாயில்ல. நான் ரெண்டு பேக்கெட் இருந்து சேர்த்துட்டேன். நான் கடையில் வாங்கினது தான் இது. சேர்த்துட்ட போகிறோம் ஒரு சீனி வந்து ஒரு டீஸ்பூன் மாதிரி போட்டுவோம். சேர்த்து கலந்துட்டு செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ சோறு வந்து ஆற வச்சுட்டு ஆறின போதும் நாங்கள் இப்போ ரைஸ் போடுறது ரெடி ஆகிட்டோம். இப்போ ஒரு சட்டியில் வந்து நாங்கள் பொரிச்செண்ணெய் சேர்த்துட்டேன். பொரிச்செண்ணெய் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூனாக இருந்துச்சு, அதை சேர்த்துக்கணும். இதை எண்ணெய் சேர்த்து செஞ்சோன்னா நல்ல மணமாக இருக்கும். அதோட பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. நான் தோலோட நல்லா தட்டி போட்டுட்டேன். அப்போ நல்ல ஃப்ளேவர் ஆகிக்கும். அதோடைய முட்டை மொ முட்டையை நீங்கள் எப்படி ஒண்டாண்டாவே ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா இன்னப்படி கரண்டியால் கலரிடணும். அப்போ தான் அந்த துண்டு துண்டாகி வரும். ஒவ்வொன்றா ஊற்றி இன்னப்படி நல்லா க கரண்டியால் கலந்துட்டுக்கோங்க. கலந்துட்ட அப்புறம் அதோட மிளகுத்தூள் உப்புத்தூள் தூவிக்கோங்க. இந்த முட்டைக்கு அளவாக நீங்கள் தூவிக்கோங்க. பிறகு நீங்கள் திரும்பவும் சேர்த்துக்கணும் இதோட. அதோட வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி அதோட சேர்த்துக்கணும். சேர்த்து விட்டு நல்லா கலந்துட்டுக்கோங்க.
இதோட பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு இருந்தால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்துட்ட பிறகு பட்டர் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து சின்னவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க ஒரு முறை. அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் கலந்துட்ட பிறகு இதற்கும் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சோயா சாஸ் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா என்ன அப்படி கலந்துட்டுக்கோங்க. அதோடு சோயாவையும் சேர்த்துன்னு சேர்த்து நல்லா எல்லாம் கலந்துட்ட பிறகு ஹோம்மேட் சிக்கன் க்யூப் இருந்து நான் வீட்டில் செஞ்சது அதை போட்டுட்டேன். உங்களுக்கு இதில் லிங்க் பார்க்கலண்டா தாரேன், பார்த்துக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில். இப்போ நாங்கள் சிக்கனை சின்னதாக பிச்சு வச்சுருந்தோம் கையால், அதைத்தான் இதோடு சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு இப்போ நாங்கள் ஆற வச்சிருந்த ரைஸ் அதை போட்டு நல்லா கலந்துட்டுக்கணும். கலந்துட்ட பிறகு இதோட கேரட் லீக்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள், ஒரு துளி கூட மீயாது இந்த ரைஸ் வந்து அப்படி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த சோயா போட்டு செஞ்சிடலண்டா சிக்கனோட சோயா போட்டு செய்யலாம், இல்லாட்டி சிக்கன் மட் சோயா மட்டும் போட்டும் செய்யலாம். லீக்ஸ் கேரட் எல்லாம் போட்டு நல்லா என்ன அப்படி கலந்துட்ட பிறகு நீங்கள் உப்பையும் பார்த்துக்கோங்க. உப்பை செக் பண்ணி பார்த்த பிறகு உப்பு போதாண்டா கொஞ்சம் தெளிச்சிக்கலும் உங்களுக்கு. பண்டைய நாள் பகலுக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இப்போ இதை சேவ் பண்ணுறது தான். இதோட சைட் டிஷ்ஷாக நான் வந்து அந்த கூனி சம்பல் செஞ்சிருந்தேன். இப்படி தான் இருந்துச்சு. நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல சுவையாகவும் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த ரைஸை. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.